வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண்கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம ஒரு சிறப்பு பதிவு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு, அதாவது சனி பகவான் வருகின்ற ஜூன் மாதம் 30ஆம் தேதி வக்ர நிலை அடைய போகிறார். அவர் நேர் நிலையில இருக்கும்போது இந்த கடைசி ஒரு 35 நாட்கள் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போறாரு. இந்த நாட்கள் மிக அரிதான நாட்கள். இந்த மாதிரியான நாட்கள் எங்கேயுமே கிடைக்காது. அதனால இந்த நிலையில இருக்கும்போது எந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்றதை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனா வந்துட்டு இருக்கும். அடுத்து நீங்க ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய பதிவுகள் வந்து சேர்ந்துட்டு இருக்கு. அதனால நீங்க நிறைய மாற்றங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு எங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருந்துட்டு, அதனால நிறைய உங்களுக்கு அடுத்தடுத்து மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு சில பதிவுகளை நாங்க கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்துல ருணரோக சத்ருஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் மிகுந்த உயர்ந்த நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும். ஏன்னா ஒரு மறைவு ஸ்தானத்துல அந்த பாவம் கிரகம் இருக்கிறாரு. அதுவும் வேலை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல அந்த கிரகங்கள் இருந்தாலும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இவர்களுக்கு சொல்ல முடியாத தன்னைத்தானே ஒரு வருத்திக்க கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நீங்க கன்னிராசி அன்பர்கள் இருந்துட்டு இருக்கிறீங்க. உங்களால உங்களுடைய கஷ்டத்தை கூட வெளியில சொல்ல முடியாத அளவிற்கு, ஏன்னா அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான நபர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள். உங்களுக்கு ராசி அதிபதி புதன். புதன் சொன்னாலே நிறைய அறிவு திறமை உடையவர்கள். அதே சமயத்துல நிறைய ஒரு நண்பர்களோட ஒரு ஜாலியா இருக்கக்கூடியவங்கன்னா இது இந்த கன்னிராசி அன்பர்கள் தான். இவர்கள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமா பாத்தீங்கன்னா இவர்களுடைய இன்பத்தையே துளைத்து எவ்வளவுக்கு எவ்வளவு ஜாலியா இருந்தனோ அந்த அளவிற்கு எனக்கு துன்பங்களும் மிகுந்த பிரச்சனைகளும் தான் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல உங்களுடைய நிலைமையே ஒரு தலைகீழாக புரட்டி போடும் அளவிற்கு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு மிகுந்த பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. சும்மா பிரச்சனையே சொல்லிட்டு இருக்காதீங்க மேடம், எங்களுக்கு என்ன நடக்க போகுது இந்த மாசத்துல, இந்த 35 நாட்கள் எங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த காலகட்டத்துல தொழில் செய்யறவங்களா இருந்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் கடன் கிடைத்திருக்காது. கடன் கிடைச்சாலுமே பாத்தீங்கன்னா அதை இப்போ தரோம் அப்போ தரோம் எல்லாரும் சாதகமா பேசியிருப்பாங்க, உங்களுக்கு இந்த கொடுத்துட்றேன், உங்களுக்கு இப்ப கொடுத்துட்றேன், அப்ப கொடுத்துட்றேன்னு சாதகமா பேசியிருப்பாங்க. உங்களை அலைக்கழிக்க வச்சிருப்பாங்க. இப்போ வரோம் அப்போ வரோம்னு சொல்லிட்டு அந்த அலைஞ்சு அலைஞ்சே பாத்தீங்கன்னா நீங்க நொந்து போயிருப்பீங்க. ஏண்டா இந்த கடனை போய் வாங்குறோம், இந்த தொழிலை செய்யறதுக்கு நம்ம தொழில் செய்யாமலே இருக்கலாம் அப்படின்ற அளவிற்கு உங்களுக்கு அந்த கடன்கள் கிடைப்பதில் மிகுந்த ஒரு சிரமமாக இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஒரு சொந்த வீடு தான் கட்ட போறீங்க, நீங்க உங்க மாச சம்பளத்துல இருந்து இஎம்ஐ கட்ட போறீங்க. அதுக்கே பாத்தீங்கன்னா பேங்க்ல இருந்து உங்களை அந்த டாக்குமெண்ட் கொடுங்க, இந்த டாக்குமெண்ட் கொடுங்க, இப்படி இப்படின்னு அலக்கழிச்சு உங்களைய ஒரு படாத பாடு படுத்திருப்பாங்க. அந்த அளவிற்கு கடன் கிடைக்கக்கூடிய ஒரு நேரத்தில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய தடைகள் இருந்திருக்கும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இப்போ இந்த காலகட்டத்துல இந்த 35 நாட்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா அந்த லோன்லாம் எல்லாமே அப்ரூவல் ஆயிட்டே இருக்கும். அதே சமயத்துல வேலை இல்லாதவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்துல ஜூன் 10 தேதிக்குள்ள உங்களுக்கு அந்த வேலையெல்லாம் கிடைப்பதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். வேலை வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஜூன் 10 தேதிக்குள்ள கிடைச்சிரும். ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்க நிறைய ஒரு பிரச்சனைகளோடு இருக்கிறீங்கன்னா நீங்க தைரியமா இன்னொரு வேலையில ஒரு மாற்றம் செய்யலாம். இடமாற்றம்ன்றது இந்த காலகட்டத்துல செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய நேரம். ஏன்னா அடுத்து sani vakram அடைஞ்சிட்டாருன்னா உங்களால இடமாற்றம் செய்ய முடியாது. அப்படியே இடமாற்றம் செஞ்சீங்கன்னா கூட அந்த ஒரு 3 மாசத்துக்கு தான் இருப்பீங்க. அதுக்கப்புறம் உங்களால அங்க கண்டினியூ பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையே ஆகி போயிடும். அதனால கன்னிராசி அன்பர்களை இப்போ இந்த காலகட்டத்துல இந்த 35 நாட்கள்ல நீங்க ஏதாவது இடமாற்றம் செய்யணும்னா கண்டிப்பா இடமாற்றம் செஞ்சுக்கலாம். இல்ல ஒரு வேலை வெளிநாட்டுக்கு வேலைக்கு அப்ளை பண்றீங்கன்னா இந்த மாதத்துல அப்ளை பண்ணுங்க. அடுத்து ஒரு 3 மாதம் கழிச்சு அது கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா ஆகிறதுக்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். வெளிநாட்டு வேலை அப்ளை பண்றதெல்லாம் அந்த சனி வக்ரநிலை அடையும் போது உங்களுக்கு அது ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. கன்னிராசி அன்பர்களுக்கு குடும்பத்துல கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்தீங்கன்னா எலியும் பூனையுமாக தான் இருப்பீங்க. ஒருத்தர் பார்த்தா இன்னொருத்தரை கடிக்கிறது, இன்னொருத்தர் பார்த்தா இன்னொருத்தர் கடிக்கிறது, இப்படி இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இப்போ இந்த 35 நாள் பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருமே பாத்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சி பெறாரு, அடுத்து குரு அங்க இருக்கிறாரு, உங்களுடைய 9ஆம் இடத்துல 10ஆம் இடத்துல இருக்கிறார், சூரியன் புதன் சுக்கிரன் எல்லாருமே சேர்ந்து 4 கிரகங்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அதிசயமான ஒரு நிகழ்வுகள்லாம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நடக்க போகுது. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல கொஞ்சம் நோய் பிணிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சனி ஒரு தனித்த ஒரு சனியா செயல்படும் போது உங்களுக்கு நோய்களுடைய தொந்தரவு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். சில பேருக்கு உடல் சுகவீனமா அதிகமாக இருப்பீங்க. ஏதோ ஒரு முயற்சி செய்றீங்க, உங்களால வேலை செய்ய முடியல, உடனே டயர்டாகி போயிடுறீங்க. அதுல இருந்து உங்களால வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்துகிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். சுகவீனங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு தெம்போடும் தன்னம்பிக்கையோடும் செயல்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த 35 நாட்கள் ஒரு மிக அரிதான நாட்களுங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பாவ கிரகம் வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. இந்த காலகட்டத்துல வேலையில இருக்கிறவங்களுக்கு தான் முக்கியமான ஒரு மாற்றங்கள் நடக்க போது. தொழில இருக்கிறவங்களுக்கும் முதலீடு செய்வதற்கு உண்டான ஒரு கடன்கள் கிடைப்பதற்கு ஒரு சாதகமா இருக்கு. இதே சமயத்துல உங்களுக்கு வேற யாரோ பிரைவேட்டா பினான்ஸ்லாம் ரெடி பண்ணீங்கன்னா மாட்டிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க வேற ஃபைனான்ஸ் இல்ல பேங்க் இல்லாத ஒரு பிரைவேட் ஃபினான்சியர்ஸ் அந்த மாதிரியான ஒரு போனீங்கன்னா கொஞ்சம் மாட்டிக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். அதனால அவங்களெல்லாம் தவிர்த்து எவ்வளவுக்கு எவ்வளவு குறைவான ஒரு வட்டியில கடன் கிடைக்குதோ அதை ஏற்பாடு பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையில இருக்கும். அதே சமயத்துல உங்களுக்கு இந்த மாதத்துல கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கு. அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கு. இந்த ஜூன் மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல நிறைய ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு சாதகமா இருக்கு. சில பேர் நாங்க வெளிநாட்டுக்கே போக மாட்டோம் மேடம், இங்கேயே தான் இருப்போம் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளும் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எங்க ஒரு மறைவு ஸ்தானத்துல தசாபுத்தியோ இல்ல மறைவு ஸ்தானத்துல பாவ கிரகங்கள் இருக்கும் போதோ நம்மளை ஒரு சுதாரிச்சுக்கிட்டு சில மாற்றங்களை செஞ்சோம்னா கண்டிப்பா இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கு. அதை விட்டுட்டு நாங்க அங்க போக மாட்டோம், இங்க போக மாட்டோம், எங்களுக்கு அங்க வேலை கிடைக்குது, 1,00,000 ரூபாய்க்கு எங்களுக்கு ஆஃபர் இருக்கு, ஆனாலும் நான் என்னுடைய அம்மா அப்பாவை விட்டுட்டு போக மாட்டேன், என்னுடைய தம்பி தங்கையர்களை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய லைஃப் பாத்தீங்கன்னா ஒரு பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா உங்களுடைய லக்னத்திலேயே, அதாவது ராசியிலேயே கேது இருக்கிறதுனால சில தடைகள் இருக்கும். அதே சமயத்துல வெளிநாடு சம்பந்தமா வெளியூர் சம்பந்தமான சில உறுதுணையான ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய சில நிகழ்ச்சிகளும் நடக்கும். அதற்கு நீங்க தகுந்த மாதிரி உங்களை மாற்றிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பும் ஒரு நல்ல ஒரு தொழில்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம இந்த காலகட்டத்துல இந்த 35 நாட்கள்ல கன்னிராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணணும். அடுத்து சங்கடகர சதுர்த்திக்கு ஒரு அருகம்புல் மாலை கட்டி சாத்துனீங்கன்னா போதும், உங்களுடைய தடைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது தவிர உங்களுடைய இது இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கிறது கோச்சார பலன்களை சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய ஜாதகப்படி சுய அதாவது தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். அது தவிர எங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு, எங்களுக்கு வந்து ஒரு கவுன்சிலிங் மாதிரி நிறைய பேருக்கு கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருக்கிறேன். அதாவது கலந்தாய்வு, உங்களுக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா உங்களால சரி செய்யவே முடியல, எனக்கு வந்து பல வருடங்களாக இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, ஒரு கரெக்டான ஒரு அட்வைஸ் இல்லை, வழிகாட்டுதல் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, ஏன்னா இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யங் ஜென்ரேஷன் வந்து அம்மா அப்பாவை பிரிந்து அம்மா அப்பாவுடைய வளர்ப்புக்கு அப்பாற்பட்டு வளர்ந்துட்டு இருக்கிறீங்க, வெளிநாட்டுல வளர்ந்துட்டு இருக்கிறீங்க, இல்ல உள்ளூர்ல இருந்து வெளியூர்ல போய் சம்பாதிச்சுட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய அட்வைஸ் வந்து உங்களுக்குன்னு ஒரு அட்வைஸ் யாருமே சொல்லாம நீங்களே உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நேரத்துல இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது இது செஞ்சா சரியா இருக்குமா, இல்ல இது செஞ்சா தவறா இருக்குமா அப்படின்னு சொல்றதுக்கு எங்களுக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் மாதிரியோ இல்லை கலந்தாய்வு மாதிரியோ நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். அதை கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் என்னை கன்சல்ட் பண்ணிக்கலாம். அதற்கும் தனி சார்ஜ் இருக்கு, அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.